Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய மூத்த நிர்வாகிகள் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கதா சொல்கிறாங்க. கர்நாடகா மாநில பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா இப்போ ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஆனால் கட்சியில் இருக்கேன்னா எதனால ராஜினாமா பண்ணிருக்கேன்னு கேட்கும்போது, நாடாளுமன்ற தேர்தலில் கர்நாடகாலே நம்ம ஃபேஸ் பண்ணலான்ற மாதிரி வந்து அவர் ஒரு ஐடியா கொடுத்திருந்தாரு. எடப்பாடி பழனிசாமிகிட்ட இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு முடிவுமே சொல்லல. கூட்டணி கட்சிகள்லாம் வேணாம்னு சொல்றாங்கப்பான்ற மாதிரி ஒரே முடிவாக சொல்லியிருந்தார். நீங்கள் தானே பொதுச் செயலர், நீங்கள் தான் முடிவெடுக்கணும். அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து அந்த கர்நாடகா பொதுச்செயலர் சொல்ல, இல்லப்பா அப்படின்ற மாதிரி எதுவுமே மழுப்பாம ஏதாவது பதிலுமே சொல்லாம போயிட்டாரு. ஸோ எந்த ஒரு முடிவுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடுக்கிறதுக்கு துப்பு இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு. ஸோ அண்ணாமலையும் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. ஸோ நிறைய கட்சி தலைவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வெற்றி பெற்று கஷ்டப்பட்டு இந்த சின்னத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 ஊழல் முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை ஆண்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. மொதல் மோடியின் கேரண்டி பார்த்தீங்கன்னா கோபாலத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா கோபாலத்துப்புறக்காரங்க சிறையில் போவாங்க, இதுதான் திகாரின் கேரண்டின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திகாருக்கு அனுப்புவோம்ன்ற மாதிரி ஒரு கேரண்டி சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்காக லிஸ்ட்ல இருக்கிறதே வந்து அதிமுக தான். ரோட் ஷோ நேற்று நினச்சி பார்த்தீங்களா, அமித்ஷா மதுரையில் ரோட் ஷோ, அதுலேயும் சொல்லியிருந்தாங்க திமுக அதிமுகக்கு மாற்று கட்சி பார்த்தீங்கன்னா பாஜக தான், பாஜக மலருன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ திமுக அதிமுக போட்டு போட்டு ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பங்காளிகள் தான். ஸோ நம்மளுக்கு திரும்ப கேபி முனுசாமி கூட ஒரு மேடையில் சொல்லியிருப்பாங்க, ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் திராவிட கட்சிகள், நம்ம இன்னொருத்தரம் உள்ள வர வைக்கக்கூடாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட்ல வந்து செயல்படுற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாரு. பட் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ உறுதியாக தெரியுது. நேற்று அமித்ஷா பார்த்தீங்கன்னா இந்த ரோட் ஷோவில் மிகப்பெரிய லெவலில் கும்பலை வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.